இப்போ தான் புயல் வந்து ஓஞ்சிருக்கு. ஸோ கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. இந்த இந்த சில் கிளைமேட்டில் சுட சுட சாப்பாடுலாம் சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிக்கன் வாங்கியாச்சு.
வாவ், சிக்கன் கிரேவி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? இந்த ரெய்னி டேயில் இந்த சில் கிளைமேட்டில் சுட சுட சாப்பாடு, பிரியாணி எது சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் இந்த சண்டே இந்த சில் கிளைமேட்டில் சுட சுட சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த சண்டேவும் நான்வெஜ் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சில் கிளைமேட்டில் அதை சுட சுட வாவ் வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் இப்போ நான் சிக்கன் அங்கே போயிட்டுருக்கேன். இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நான் சிக்கன் வாங்கிட்டு வீட்டில் சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லி வீடியோவில் காட்ட போகிறேன். நீங்களும் பாருங்கள். நீங்க உங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி செஞ்சு பாருங்கள். இப்படி உங்கள் வீட்டில் இந்த சில் கிளைமேட்டில் என்ன சுட சுட இந்த சண்டே ஸ்பெஷலாக லஞ்சாக சாப்பிட போகிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த Ontimevlog video கீழே நீங்கள் பார்க்க எல்லா வீடியோஸும் லைக் பண்ணால் மட்டும் போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் ஷேர் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சிக்கன் வாங்கியாச்சு. வாங்க வீட்டில் போய் சுட சுட சிக்கன் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள்.
சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறோம். அது நான் மஞ்சாத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்குறோங்க. நல்லா நாலஞ்சு தடவை நல்லா கழுவி வச்சுருக்குறோம். வாங்க சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு, மூணு லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், வெங்காயம் மூணு வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்குறேங்க. இதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிக்கணுங்க. பொடிசாக நறுக்கி வச்ச மூணு தக்காளி, இதுவும் நல்லா குழைய வதக்கணுங்க. கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. அரை டீஸ்பூன் மஞ்சாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகும் ஜீரகம் சேர்ந்து அரைச்சி வச்சுருக்குறேங்க வீட்லேயே, அது ஒரு அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்படி தாங்க குழைய மசைச்சிக்கணும். இப்போ மசாலா பொருளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க.
நான் செஞ்ச அளவுகளோடு நீங்களே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வருங்க.
அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க.
மிளகாத்தூள் போனோடனே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. வேணும்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இந்த அரை கிலோ சிக்கனை இப்படியே மசாலாவில் சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கனில் நல்லா அந்த மசாலாலாம் கோட்டை ஆகணுங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டே இருங்க. அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையை சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த சிக்கனில் நல்லா மசாலா கோட்டை ஆயிடுச்சு பாருங்க. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஒன்றரை டம்ளர் சேர்த்துக்கிட்டேங்க. நான் ஒன்றரை கிளாஸ் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிறேங்க. உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே சும்மா மூடி வச்சுக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பா ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வாவ், சிக்கன் கிரேவி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு சுட சுட சாப்பாட்டில் போட்டு எங்கள் பசங்க சாப்பிட்டு சொல்லுவாங்க.
உங்களில் யார் யாருக்கெல்லாம் சிக்கன் கிரேவி ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்ன தான் நம்ம ஹோட்டலில் வாங்கி சுட சுட டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் வீட்டில் செஞ்சு டேஸ்ட்டாக ஆரோக்கியமாக சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இந்த சில் கிளைமேட்டில் சுட சுட சாப்பாடு, அந்த சாப்பாடோட சூப்பராக செஞ்ச சிக்கன் கிரேவி அங்கே பாருங்கள். அந்த லெக் பீஸோட வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு சிக்கன் கிரேவி சுட சுட சாப்பாடில். வாங்க ஒரு பிடி பிடிப்போம் இதை. சிக்கன் கிரேவியோட அப்போ கூடவே இங்கே குழந்தைய வச்சுருக்காங்க பாருங்கள், முட்டையும். வாங்க ஒரு பிடி பிடிச்சிடலாம் இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவியை சுட சுட. இங்கே பாருங்கள், வீட்லேயே செஞ்ச சுட சுட சிக்கன் கிரேவி அதோட முட்டை. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் உங்கள் வீட்டு சிக்கன் கிரேவி செய்வீங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சிடலாம், சிக்கனை ஓரமாக வச்சிடலாம். சுடுது அப்படியே சூப்பராக இருக்குது சுட சுட சாப்பிட்டா. இங்கே பாருங்கள், ஆவி பறக்க சுட சுட சிக்கன் கிரேவி பார்க்க சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கன் பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம் சுட சுட.
ம் நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு சிக்கனு. கூடவே முட்டை, சிக்கன் பீஸு, அப்புறமா சிக்கன் கிரேவி. ம் அடிப்பொலி, செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. உப்பு காரெலாம் கரெக்டாக இந்த சிக்கன் கிரேவியில் வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சில் கிளைமேட்டில் இது மாதிரி சுட சுட வீட்டில் சிக்கன் கிரேவி செஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த மாதிரி நான்வெஜ் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு சண்டே அன்னைக்கு இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மற்ற வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாபாய், see you.